Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீரங்கம் சித்திரை தேர் திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீரங்கம் சித்திரை தேர் திருவிழா ஏப்ரல் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. சித்திரை தேர் திருவிழாவின் இரண்டாம் திருநாள் சித்திரை மாதம் பதினாறாம் தேதி இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலை ஆறு முப்பது மணிக்கு ஸ்ரீ நம்பெருமாள் கண்ணாடி அறையிலிருந்து பல்லக்கில் புறப்பாடு. காலை பதினோரு மணி அளவில் சித்திரை வீதிகள் வலம் வந்து வழிநடை உபயங்கள் கண்டருளி கொடியாலயம் சேஷாத்ரி ஐயங்கார் ஆஸ்தான மண்டபம் சேருதல். மாலை ஆறு முப்பது மணிக்கு ஆஸ்தான மண்டபத்திலிருந்து கற்பக விருஷம் வாகனத்தில் புறப்பாடு. இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சித்திரை வீதிகள் வலம் வந்து வாகன மண்டபத்தை அடைதல். இரவு ஒன்பது மணியளவில் வாகன மண்டபத்திலிருந்து புறப்பட்டு இரவு ஒன்பது பதினைந்து மணிக்கு கண்ணாடி அறை சேருதல். மூன்றாம் நாள் திருநாள் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி, அதாவது முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை சிம்ம வாகனம் யாழி வாகன புறப்பாடு நடைபெறும். நம்பெருமாள் கண்ணாடி அறையிலிருந்து அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் புறப்பாடு. வாகன மண்டபத்திலிருந்து அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு சிம்ம வாகனத்தில் புறப்பாடு. மாலை ஆறு முப்பது மணியளவில் ஆஸ்தான மண்டபத்திலிருந்து யாழி வாகனத்தில் புறப்பாடு. நான்காம் திருநாள் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இரட்டை பிறவை கருட சேவை. ஸ்ரீ நம்பெருமாள் கண்ணாடி அறையிலிருந்து அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்பாடு. அதிகாலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு வாகன மண்டபம் சேருதல். அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு வாகன மண்டபத்திலிருந்து இரட்டை பிறவை வாகனத்தில் புறப்பாடு. மாலை ஆறு மணிக்கு ஆஸ்தான மண்டபத்திலிருந்து கருட வாகனத்தில் புறப்பாடு. ஐந்தாம் திருநாள் சித்திரை மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை சேஷ வாகனம் அனுமந்த வாகனம். நம்பெருமாள் கண்ணாடி அறையிலிருந்து அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்பாடு. அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு வாகன மண்டபத்திலிருந்து சேஷ வாகனத்தில் புறப்பாடு. மாலை ஆறு மணிக்கு ஆஸ்தான மண்டபத்திலிருந்து அனுமந்த வாகனத்தில் புறப்பாடு நடைபெறும். ஆறாம் திருநாள் சித்திரை மாதம் இருபதாம் தேதி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை தங்க அம்ச வாகனம் யானை வாகனம். அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் வாகன மண்டபத்திலிருந்து அம்ச வாகனத்தில் புறப்பாடு. அன்றைய தினம் இரவு எட்டு மணிக்கு யானை வாகனத்தில் புறப்பாடு.
ஏழாம் திருநாள் சித்திரை மாதம் இருபத்தி ஓராம் தேதி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை நெல்லளவு கண்டருளல். ஸ்ரீ நம்பெருமாள் கண்ணாடி அறையிலிருந்து திருச்சி விகையில் புறப்பாடு. நேரம் மாலை ஆறு முப்பது மணி. நெல்லளவு கண்டருளி திருச்சி வீதிகள் வலம் வந்து ஆழ்வான் திருச்சுற்று வழியாக தாயார் சன்னதியை அடைதல் இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும். திருமஞ்சனம் கண்டருளி கண்ணாடி அறை சேருதல், அதாவது ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை ஒரு மணி அளவில் இந்த நிகழ்வு நடைபெறும். எட்டாம் திருநாள் சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வண்டலூர் சப்பரம் வையாளி கண்டருளல். ஸ்ரீ நம்பெருமான் கண்ணாடி அறையிலிருந்து காலை ஏழு முப்பது மணிக்கு புறப்பாடு நடைபெறும். காலை ஒன்பது மணிக்கு வெள்ளி குதிரை வாகனத்தில் புறப்பாடு. சித்திரை வீதிகள் வலம் வந்து ரங்க விலாச மண்டபம் அடைதல். ரங்க விலாச மண்டபத்திலிருந்து தங்க குதிரை வாகனத்தில் புறப்பாடு நடைபெறும். நேரம் இரவு ஒன்பது மணி அளவில் நடைபெறும். சித்திரை வீதிகள் வலம் வந்து வையாளி கண்டருளி கண்ணாடி அறை சேருதல். இரவு ஒன்பது முப்பது மணிக்கு சின்ன பெருமாள் சயன நிகழ்வு நடைபெறும். ஒன்பதாம் திருநாள் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இந்த திருவிழாவின் சிகர நிகழ்வான திருத்தேர் வைபவம் நடந்தேறும். ஸ்ரீ நம்பெருமாள் கண்ணாடி அறையிலிருந்து திருத்தேருக்கு புறப்பாடு அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு. அதிகாலை ஐந்து மணி அளவில் சித்திரை தேர் மண்டபம் சேருதல். காலை ஐந்து பதினைந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு திருத்தேரில் எழுந்தருளல். மேஷ லக்கணப்படி ரதாரோகணம். காலை ஆறு மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்தல். திருத்தேர் நிலை சேர்ந்தவுடன் மற்ற காலங்கள் நிர்ணயம் செய்யப்படும். ஸ்ரீ நம்பெருமாள் ரேவதி மண்டபம் எழுந்தருளியவுடன் மூலஸ்தான சேவைகள் உண்டு என்பதனை தெரிந்து கொள்ளுங்கள். பத்தாம் நாள் திருநாள் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை சப்தாவரணம். ஸ்ரீ நம்பெருமாள் கண்ணாடி அறையிலிருந்து புறப்பாடு காலை ஏழு மணிக்கு. காலை ஏழு முப்பது மணிக்கு சந்தனு மண்டபம் சேருதல். காலை பதினொன்றிலிருந்து பகல் ஒன்று முப்பது மணிக்கு திருமஞ்சனம் கண்டருளல். மாலை ஆறு மணிக்கு சந் சந்தனு மண்டபத்தில் புறப்பாடு. சித்திரை வீதிகள் வலம் வந்து படிப்பு கண்டருளி மூலஸ்தானம் சேருதல். இரவு ஒன்பது மணி ஒன்பது முப்பது மணிக்கு கொடிப்பட்டம் அவரோகணம். இரவு பத்து பதினைந்து மணிக்கு சன்னதி கருடன் திருமஞ்சனம், ரஷ் ரஷ் ரஷ்பந்தன விசர்ஜனம். பதினோராம் திருநாள் சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஆளும் பல்லக்கு. ஸ்ரீ நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து பிற்பகல் மூன்று பதினைந்து மணிக்கு புறப்பாடு.
பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு கருட மண்டபம் சேருதல். இரவு ஏழு மணிக்கு கருட மண்டபத்திலிருந்து புறப்பாடு. இரவு ஏழு பதினைந்து மணிக்கு வாகன மண்டபம் சேருதல். இரவு எட்டு மணிக்கு வாகன மண்டபத்திலிருந்து ஆளும் பல்லக்கில் புறப்பாடு. இரவு ஒன்பது மணிக்கு சித்திரை வீதிகள் வலம் வந்து வாகன மண்டபம் சேருதல். இரவு ஒன்பது பதினைந்துக்கு வாகன மண்டபத்திலிருந்து புறப்பாடு. இரவு ஒன்பது முப்பது மணிக்கு மூலாஸ்தானம் சேருதல். ஸ்ரீரங்கம் சித்திரை திருவிழாவினுடைய கால அட்டவணைகளை முழுமையாக கேட்டிருப்பீங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.